அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி சுப்பையா. Welcome to thenkasikaran. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவி பள்ளி தரப்பால் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த டாக் த்ரீ ஸ்பீச்சுன்னு ஒரு மூதேவி, ஏண்டி உனக்கு எத்தனை வாட்டி படித்து படிச்சு சொல்கிறது? ஆ? சவுக்கு சங்கரும் கேன பிள்ளையும் தான் வந்து அந்த பிள்ளைய வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க, சரியா? அவங்க ஒன்றும் தப்பாக சொல்லலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ வீடியோ போட்டு. மூதேவி, குழந்தை எப்படி இறந்துச்சுன்னு கேட்டால் பிள்ளை லவ் பண்ணுச்சு, அந்த அம்மாவுக்கு வேறு ஆண்களோட பழக்கம் இருக்குன்னு எந்த களவாணி குயுமோ சொன்னான்? ஆ, எவன்டி சொன்னான்? பிள்ளை எப்படி இறந்துச்சுன்னு விளக்கத்தை கேட்டால் அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குது, ஆ சுத்தியலால் அடித்தாங்க அப்படின்னு எந்த பரதேசி பேர் சொன்னான் அவனுக்கு? ஆ, அதை விட்டுட்டு பிள்ளை இறந்ததுக்கு உண்டான தடயத்தை கேட்டால், விவரத்தை கேட்டால் நீங்கள் என்னடான்னா எங்கெல்லாமோ சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஒழுக்கமாக பிள்ளை எப்படி இறந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் கொடுங்க, சரியா? அதை விட்டுட்டு அந்த பிள்ளைக்கோட அம்மாவுக்கு அந்த பழக்கம் இந்த பழக்கம், ஆ ராமலிங்கம் இன்னொரு பொம்மை வச்சுருக்காரு. ஒரு ராமலிங்கம் என்ன உன்னைய வந்து கூட்டாரா? டாக்டர் ஸ்பீச் உன்னை கூட்டாரா ராமலிங்கம்? அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பிள்ளை இறந்துருச்சுன்னா உடனே அந்த பிள்ளைக்கு லவ் அஃபேர் இருந்துச்சு, ஆ என்ன கதை கட்டுறீங்களா? அவ்வளோ ஒழுக்கமாக பிள்ளை இறந்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் தரல அப்படின்னா கோர்ட்டில் போய் உங்களை எல்லாரும் உள்ள கூண்டில் தான் ஏறுவீங்க, சரியா? கோர்ட்டுக்கு போக ரெடியாக இருங்க எல்லாரும். உள்ளே போய் ஜெயிலில் போய் உங்களுக்கு கழுதிங்கிறதுக்கு நேரம் வந்துருச்சு. அதை விட்டுட்டு பிள்ளை இறந்தது எப்படி இறந்துன்னு கேட்டால் நீங்கள் தானே முதலில் கதையை விட்டுனியா? ஆ லவ் லெட்ரு இருந்துச்சு, அந்த லெட்ரு இருந்துச்சு, அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போன லெட்ரு இதெல்லாம் இன்னும் வெளியில் வரலல்ல. ஆ அது என்னென்னு வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்களும் யார் கடகடன்னு பேசுனது? அவன் கேன புள்ள, அவன் தான் லெட்ரு எழுதுன மாதிரி லெட்ரு அவன் வாங்கி அதை ஃபாரன்சிக் டிபார்ட்லேருந்து வாங்கி படித்த மாதிரி அந்த லெட்ரு உண்மை தான் அப்படிங்க. உனக்கு தெரியுமா அது? அந்த லெட்ரு என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாமல் நீ பேசக்கூடாதுல்ல. மடம் உதவி கேன புள்ளையும் டாக்டர் ஸ்பீச்சு உட்காந்துக்கிட்டு கதை கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? பிள்ளை இறந்ததுக்கு உண்டான வழியை சொல்லுங்கன்னா இப்போ உள்ளேலா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு அப்படி இறந்துச்சு இப்படி இறந்துச்சு, அந்த பழக்கம் இருந்தது இந்த பழக்கம் இருந்தது, லவ்ங்கிறது எல்லா வயசுலேயும் வரும், அது எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஆ அதை விட்டுட்டு கண்ட கண்ட நாயெல்லாம் விட்டு பேச விட்டுருக்கானுவ பள்ளி தரப்பு. அவன் யார் அந்த போதி பரதேசி? ஆ அந்த அவனை முதல்ல உள்ளதிக்கு பண்ணும். சவுக்கு சங்கரை உள்ள அரெஸ்ட் பண்ண மாதிரி இந்த கேன பிள்ளையா என்ன அரெஸ்ட் பண்ண மாட்டேங்காங்க? ஆ அப்போ அவன் யார் வச்ச ஆள்? யார் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கா?
கேன பிள்ளைய முதல்ல அந்த அளவுக்கு பேச வச்சது யாருன்னு கேட்குறான். அந்த அம்மாவுக்கு எந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் எந்த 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 பேரில் உனக்கு சொல்லிக் கொடுத்தான்? அந்த அம்மாவை பற்றி உனக்கு தெரியுமால? நீ எந்த ஊரில் முதல்ல? நாய் பிள்ளைய படிக்கிறதுக்கு அனுப்புனா கொன்று ஓட்டுட்டு அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்கா? உன்னை ரொம்ப செருப்படி வாங்கிட்டு போயிடுவேன் ரெண்டு பேரும். G3 doctor speech உனக்கும் அதுதான். சவுக்கு சங்கர் ஒரு பெண் காவலர்களை பேசினாம்னா உடனே அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? அவன் பேசுனதை ஒரு சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்ன உடனே டெல்லி போய் அரெஸ்ட் பண்ண ஆள் இந்த கேனப்பைய சென்னையில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். இவ்வளோ நாளாக குன்றத்தூரில் இருந்தால் அப்போ அவன் வீடை காலி பண்ணி வேற எங்கேயோ ஓடிட்டான். அந்த பேரை யாருன்னு அரெஸ்ட் பண்ண மாட்டேங்காங்க. அப்போ அவன் யார் வச்ச ஆள்? யார் அவனை பேச சொல்லுது? எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, சும்மா கிடையாது. ஒழுக்கமாக பிள்ளை எப்படி இறந்துச்சு அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுங்க. இல்லைன்னா அவளை நல்லா நடக்கதே வேறு. பெரிய சரி மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை மாதிரி கார்த்திக் சாரு. இதை என் பார்வைக்கு என்னமோ நீ வந்து இந்த டாக்டரி ஸ்பீச் வந்து கார்த்திக் பிள்ளையோட பொண்டாட்டியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். என் பார்வைக்கு கார்த்திக் பார்த்தா கார்த்திக் சார், கார்த்திக் சார் இவ்வளோ மரியாதை கொடுக்கான்னா கண்டிப்பாக அவன் பொண்டாட்டியாக தான் இருக்கணும். அதனால் எனக்கு அந்த காரு அடியாட்களை வந்த காரும் அடியாட்களை சிலியம்மா கொலை பண்ணதுக்கு அடியாட்களை அனுப்புகிறாங்கல்ல அந்த காரு இந்த நாயோட காராக தான் இருக்கணும். இது கண்டிப்பாக இது ஒரு விசாரணை இருக்குது. இது பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தே ஆகணும். ஏன்னா யார் கொலை பண்ணதுக்கு ஆள் அனுப்புனான் அப்படிங்கிற ஒரு வழக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இதை சும்மா விடக்கூடாது. என் உள்ளெல்லாம் எங்கே வந்து இருக்குன்னா நீங்கள் நல்ல ஆளுன்னா இதுக்குள்ளே வந்து வழக்கு தேவையான ஆவணங்களை கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு அவளுக்கு அந்த பழக்கம் இருக்குது, இந்த பழக்கம் இருக்குதுன்னு என்ன மயத்துக்கு நீங்கள் பேசுத வெண்ணமோளை. பெண் காவலர்களை பற்றி பேசுனதுக்காக சவுக்கு சங்கரை உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கு போட்டீங்க. அந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணதுக்காக ஃபெலிக்ஸ் மேலேயும் டெல்லியில் போய் ஃபெலிக்ஸை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து கைது பண்ணியாச்சு. அவர் வீடு, அலுவலகம், அவரோட பண்ணை வீடு எல்லாத்துலேயும் போய் சர்ச் பண்ணிட்டீங்க. ஆனால் 2 வருஷமாக பள்ளிக்கு படிக்கிறதுக்காக அனுப்பின குழந்தைய கொலை பண்ணிவிட்டு கண்ட நாயை வச்சு பேச வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த நாயை வந்து இது வரைக்கும் ஏன் அரசு கைது பண்ணாமல் வச்சுருக்காங்க? அந்த கேனப்பிள்ளை கார்த்திக் பிள்ளைங்கிறவன் ஒருத்தன் எத்தனை வருஷமாக அந்த அம்மாவை இழிவாக பேசிக்கிட்டு இருக்கான். அவனை மட்டும் ஏன் கைது பண்ணல நீங்கள்? ஃபெலிக்ஸையும் சவுக்கு சங்கரையும் மட்டும் உடனே கைது பண்ணிட்டீங்களே, அதுக்கு ஏன் காரணம்? உங்கள் அரசு அலுவலர்களை பற்றி பேசுனதுனாலையா? இல்லை திமுக பற்றி, முதலமைச்சர் குடும்பத்தை பற்றி பேசுனதுனாலயா? அப்போ உங்களை பேசினா மட்டும்தான் கைது பண்ணுவீங்க இல்லையா? பொதுமக்களை வந்து சாதாரண பெண் ரோட்டில் உள்ள பொதுமக்களை வந்து எவன் எப்படி பேசினாலும் அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்துருக்காங்க. இதுக்கே ஒரு விடை தெரியலன்னா அப்போ பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்களா? பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக வந்து காவல்துறை மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை.